தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காளியம்மாள் கட்சியில் இணைகிறாரா? சீமானே தந்த தெளிவான பதில் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக காண இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்கள் இன்றைய தினம் காலையில் சென்னையிலும் மதியத்திற்கு மேலே மீண்டும் விழுப்புரத்திற்கும் சென்று இந்த ஓய்வறியா தலைவன் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து பட்டம் போடுறதெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் உண்மையிலே நம்ம கண்கூட அப்படி ஒரு விஷயம் யாரும் போடலை. ஆனால் கண்கூட பார்க்கக்கூடிய ஓய்வறியா தலைவன்னா அண்ணன் சீமான் அவர்களை தான். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து கோவையில் ஒரு கூட்டம் நடக்குதுங்க. அதன் பிறகு இப்போ திருச்சி போகிறாருங்க, அப்புறம் முன்னாடி தஞ்சாவூர் போகிறாரு, இப்போ சென்னை வந்தார், இப்போ மறுபடியும் விழுப்புரம் போயிருக்காரு. இதையெல்லாம் கடந்த மூன்று நான்கு நாட்களில் அண்ணன் சீமான் அவர்களுடைய அந்த பயணங்கள். ஒரே இடத்துல பயணம் இருந்தாலே நம்மளால் பேசுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமாக இருக்கும். ஆனால் இத்தனை இடங்களுக்கும் ஓடி ஓடி போய் அதுவும் மக்கள் பிரச்சனைக்கும் மக்கள் பிரச்சனைகளில் நின்ற தலைவர்களுக்கு மாலை அணிவிப்பதற்காகவே அண்ணன் சீமான் அவர்கள் இந்த வேலையை பார்த்துட்ருக்காரு. இப்படி செய்துக்கிட்டு இருக்கவர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்வி மக்கள் பிரச்சனையாக இருக்கான்னா கிடையாது. இந்த மாதிரியான சில சின்ன சின்ன பிரச்சனைகளை எடுத்து வந்து அதை பதிவு பண்ணுவதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாம் தமிழர் கட்சி மீது ஏதாவது ஒரு அவப்பெயரை கொண்டு வந்து சேர்க்கலாம், அல்லது அண்ணன் சீமான் அவர்கள் வார்த்தையிலேருந்து ஏதாவது ஒரு விஷயம் ஏதாவது ஒரு வார்த்தையை அவர் சொல்லிட்டா போதும், அதை வைத்தே நம்ம வந்து அவர் அவரது கட்சியில் முன்னாள் ஆட்களை எல்லாம் இப்படி தான் பேசுகிறாருன்னு அப்படி பரப்பி விடுவது. இது போல் இந்த விடயத்திற்காக மட்டுமே இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறதே தவிர வேறு எந்த ஒரு நல்ல எண்ணமும் கிடையாது. அவர்களுக்கு மீண்டும் வந்து நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள் இணைந்தால் என்ன, இணையாவிட்டால் என்னங்கிறது தான் யதார்த்தம். ஆனால் நிருபர்களின் கேள்விக்கான அந்த உள்நோக்கம் என்னங்கிறத பதிவு பண்ணுங்கிறதுக்காக தான் இதை சொன்னது. ஆனால் சீமான் அவர்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத எல்லாரும் பார்த்துருப்பீங்க. என் நமக்கும் அந்த விடயம் மட்டும்தான் தோணுது. ஏன்னா இப்படி ஒரு தகவல் வருது அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு தகவல் தானே, உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும். இதுவரைக்கும் அப்படி ஒரு நிகழ்வு நடக்கலை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நடக்காதுங்கிறது யதார்த்தமாக அரசியல் புரிந்தவர்களுக்கு தெரியும். அவ்வளவு இலகாக உடனே கட்சியிலேருந்து விலகினவங்க மீண்டும் வந்து இணைவது அப்படிங்கிறது ஏற்புடையதாகவும் இருக்காது. இல்லை காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பேசுகிறது சந்திப்பதுங்கிற அளவுக்கு இருந்தாலே நம்ம அந்த விஷயத்தை பற்றி அடுத்து பேசலாம். ஆனால் அது கூட இங்கே இல்லைங்கிறது தான் மிக முக்கியமான விடயம் ஒன்று. அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக அது ஒரு தகவல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய தினம் பத்திரிகையாளர் சந்திப்பில் அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தியிருக்காங்க.